அனைவருக்கும் இனிய வணக்கம். பெண் விடுதலை குறித்து மார்க்ஸ் ஏங்கல்ஸ் எனும் தலைப்பில் ஹால்த்ராபர் எழுதிய கட்டுரையினை தமிழாக்கம் செய்திருப்பவர் மணற்கேணி ஆசிரியர் மதிப்பிற்குரிய முனைவர் ரவிக்குமார் ஐயா அவர்கள். அந்த கட்டுரையை இன்று தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். கம்யூனிச தத்துவத்தில் பெண்களின் பங்கு, ஒருதார மணம், சமூகத்தில் குடும்பத்தின் பாத்திரம் ஆகியவை முக்கியமான பகுதிகளாக உள்ளன. மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் போன்றோர் பெண்களின் பிரச்சனைகள் குறித்து அதிக அளவில் எழுதியுள்ளனர். ஒரு குறிப்பிட்ட பொருளாதார அமைப்பானது பெண்களின் விடுதலைக்கு முன் நிபந்தனையாக உள்ளது என்ற அவர்களது வாதமே இன்றைய பெண்ணிலைவாதிகளின் கருத்தாக்க அடிப்படையாக உள்ளது. ஹால்த்ராபரின் இக்கட்டுரை மார்க்சிய பெண்ணிலைவாதிகளின் தத்துவத்தினுடைய வளர்ச்சியை சோசலிசத்துக்கு முந்தைய படைப்புகளிலிருந்து ஏங்கல்ஸின் குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் வரை ஆராய்கிறது. பெண்களின் முழுமையான விடுதலைக்கும் ஆண்களுடன் அவர்களது உண்மையான சமத்துவத்துக்கும் சமூகம் பொருளாதாரத்தை நிர்மாணிக்கும் பொதுவான உற்பத்தி உழைப்பில் அவர்கள் ஈடுபடுவது அவசியமாகும் எனும் லெனின் மேற்கோளுடன் இந்த கட்டுரை தொடங்குகிறது. பெண்களை பற்றிய லெனினின் எழுத்துக்களின் தொடக்கம் என்று 20ஆம் நூற்றாண்டின் முதல் 10 ஆண்டுகளை குறிக்கலாம். அவர் ஜெர்மானிய சோசலிஸ்ட் தொழிலாளர் இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவராயிருந்த கிளாரா ஜெட்கினுக்கு அளித்த பேட்டியில் பாலியல், திருமணத்தில் உள்ள தனிப்பட்ட மற்றும் சமூக ரீதியான ஒடுக்குமுறை குறித்து பெண்கள் தங்களது பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டியதின் தேவையை அலட்சியப்படுத்துகிறார். ஆனாலும் பெண்களின் பெண் சுற்றும் இளம் தோழர்கள் உன்னதமானவர்கள் என்றாலும் நான் நம்ப மாட்டேன், அது புரட்சிக்கு கொஞ்சமும் உடன்பாடாய் இருக்காது என்ற லெனினின் கூற்றையும் முன்வைத்து ஆண்களின் புரட்சி பற்றிய விவாதம் யாவுமே பெண்ணிலிருந்து தொடங்குவது என்பது புதிரான ஒன்று அல்ல என இந்த கட்டுரை தொடங்குகின்றார் கட்டுரையாளர். இந்த பிரச்சனையானது, இந்த சிக்கலின் கரு மையம் என்று பார்த்தோமானால், இந்த பார்வை சமூகத்தில் உழைப்பு பிரிவினை எனும் இடத்தில் கவனத்தை குவிப்பதாக சென்றடைகிறது. இந்த உழைப்பு பிரிவினை என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் இடையிலானதாக அமைகிறது. இது இந்த உழைப்பு பிரிவினை தான் குடும்பம், திருமண வடிவங்கள், பாலியல் உறவுகள், இன்ன பிற யாவற்றின் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய அனைத்து கேள்விகளையும், அதாவது பெண்கள் பிரச்சனை என அறியப்படுவதோடு தொடர்புடைய அத்தனை பிரச்சனைகளையும் கேள்விக்குள்ளாக்கும் என்று மார்க்சும் எங்கெல்ஸும் குறிப்பிடுகிறார்கள். இந்த கேள்விகளை வெறுமனே சமூக உளவியல் அல்லது ஆணாதிக்கம் போன்றவற்றோடு மட்டுமே தொடர்புடையவை என்று பார்க்காமல் ஆதி உழைப்பு பிரிவினை என்கிற நோக்கத்திலிருந்து நாம் அணுகினோமானால், மார்க்ஸை பொறுத்தவரை இந்த பிரச்சனையின் வேர்கள் முதலாளித்துவத்தை விட, அரசை விட, அல்லது நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இடையிலான வேறுபாடுகளை விட, இன்னும் சொல்ல போனால் தனி சொத்துரிமையை விடவும் மனிதனின் பழைய காலத்திற்குள் ஆழச் செல்பவை என்பது தெளிவாகிவிடும். இந்த உழைப்பு பிரிவுண்டான சமூக மனப்பான்மைகளே இன்றைய பிரச்சனைகளுக்கு, சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான தடைகளாக இருக்கின்றன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆரம்ப காலத்தில் மார்க்சின் கருத்துக்கள் மரபு சார்ந்த பார்வையினை உடையதாகவே இருக்கின்றன. 1842 ரெய்னிஸ் ஜெய்துங் பத்திரிகைக்காக எழுதிய இரண்டு கட்டுரைகள் அதை நமக்கு காட்டுகின்றன. திருமணம், குடும்பம் இவை தொடர்பான அந்த மரபு ரீதியான பார்வை என்ன என்று பார்த்தோமானால், மன உறவு என்பது வரலாற்று ரீதியிலான சமூக நிறுவனம் என பார்க்கவில்லை. மாறாக அதை மனித இயற்கையிலிருந்து பெறப்பட்ட ஒரு அறவியல் திரட்சி என்பதாகவே அவர் எண்ணினார். அதுபோலவே தங்களது விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்யப்பட்ட தம்பதிகளின் துயரங்களை பேசுபவர்களிடம் மார்க்ஸ் கடிந்து கூறியது என்னவென்றால், அவர்கள் பாதிக்கப்பட்ட இரு தனிநபர்களை மட்டுமே சிந்திக்கின்றார்கள், குடும்பத்தை மறந்து விடுகிறார்கள். ஒரு மண உறவை கலைப்பது என்பது ஒரு குடும்பத்தையே கலைப்பதற்கு ஒப்பானதாகும் என்கின்றார். மார்க்ஸ் 1845 இந்த பார்வையிலிருந்து முற்றிலுமாக மாறுபடுகிறார். இரு தனிநபர்களது பாலியல் உறவுகள் மற்றும் சமூகத்தில் பெண்களின் இடம் ஆகியவை குறித்த மார்க்சின் பார்வை மீதான தாக்கம் 1842 முதல் 44 வரையிலான காலகட்டத்தில் அவர் படித்த சோசலிச கம்யூனிச நூல்களினால் ஏற்பட்டது. 1843 மார்க்சம் மன உறவு எனும் நிறுவனத்திற்குள் நுழைகின்றார்.
அப்போது அந்த மனித உறவு குறித்த அவருடைய பார்வை பியூரியரின் கருத்துக்களிலிருந்து புதிதாக கட்டமைக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு இடையில் நேரடியான இயற்கையான அவசியமான உறவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான உறவு என்பதுதான். இந்த இருபாலருக்கும் இடையிலான இயற்கையான உறவில் மனிதன் இயற்கையுடனான உறவு என்பது அவன் இன்னொரு மனிதனோடு கொள்ளும் உறவுதான். இந்த உறவிலிருந்தே மனிதனின் மொத்த வளர்ச்சியையும் ஒருவன் அறிந்து கொண்டு விட முடியும். அது எப்படி மனிதனின் இயற்கையான குணம் என்பது மனிதாய குணமாக மாறியது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவன் ஒரு தனித்த இருப்பாக இருக்கும் அதே வேளை ஒரு சமூக ஜீவியாக எவ்விதம் இருக்கின்றான் என்பதை புலப்படுத்துகிறது. இந்த உறவே மனிதர்களுக்கு இடையிலான அனைத்து உறவுகளின் மனித தன்மையை அளக்கும் ஒரு சோதனை முறையாக முன்வைக்கப்படுகிறது. அந்த ஆண்டில் எழுதப்பட்ட புனித குடும்பம் நூலில் பியூரியரின் கருத்துக்கள் எடுத்தாளப்படுகின்றன. 34 ஆண்டுகளுக்கு பின் டூரிங்குக்கு மறுப்பு என்ற நூலில் ஏங்கல்ஸ் இத்தகைய கருத்துக்களை முதன் முதலில் வெளிப்படுத்தியமைக்காக பியூரியருக்கு மீண்டும் மரியாதை செலுத்துகிறார். என்ன காரணம் என்றால், குடும்பம் என்ற நிறுவனம் பற்றிய தெளிவான கருத்தில்லாத குழப்பம் நிலவிய அந்த சூழலில் ஒரு தனிமனித குணம் என்பது சக மனிதர்களுடன், குறிப்பாக இந்த சமூக நிறுவனத்தின் முதல் அலகாக, முதன்மை அலகாக விளங்குகின்ற குடும்பத்தினரோடு கொண்டிருக்கின்ற உறவு, அடுத்து சமூகத்தினரோடு கொண்டிருக்கின்ற உறவு குறித்த ஒரு தெளிவான கருத்தை பியூரியர் முன்வைத்ததால் அவர் நன்றியோடு எப்பொழுதும் பாராட்டப்படுகின்றார். இந்த காலகட்டத்தில் தான் மார்க்ஸ் வரலாறு தெரிந்த ஒவ்வொருவரும் பெண்களது பங்கேற்பு இல்லாமல் எந்த ஒரு பெரிய சமூக மாற்றமும் நடந்திருக்க முடியாது என்பதை அறிவார்கள் என்று கூறும் அளவிற்கு தன்னுடைய சிந்தனையில் மாற்றங்களை கொண்டிருந்தார். 1844 ஏங்கல்ஸ் எழுதிய இங்கிலாந்தில் உழைக்கும் வர்க்கம் என்ற நூலில்தான் குடும்பம் பற்றிய ஒரு புதிய அணுகுமுறைக்கான குறிப்பு தென்படுகின்றது. ஏங்கல்ஸ் கூறும்போது பெண்கள் ஆலைகளுக்கும் சுரங்கங்களுக்கும் வேலைக்காக சென்றபோது அவர்களுடைய வாழ்க்கை முறையில் கட்டற்ற செயல்பாடுகள், நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கு காரணமான சூழலை ஏற்படுத்தியது. மேலும் முறையற்ற குழந்தைகள் பிறப்பதற்கும் இந்த சூழல் காரணமாக அமைந்தது. ஆக மொத்தத்தில் பெண் என்பவள் சம்பாதித்து கொண்டு வருபவளாகவும், வேலை கிடைக்காத கணவன் என்பவன் வீட்டு வேலைகளை கவனித்துக் கொள்பவனாகவும் ஆகி குடும்பம் என்பது இவ்விதம் தலைகீழாக மாற்றப்பட்டது என்பது அந்த காலகட்டத்தில் நிலவிய சூழல். இத்தகைய நிலையை ஏங்கல்ஸ் எப்படி விளக்குகிறார் என்றால், விஷயம் பைத்தியக்காரத்தனமாகிவிட்டது என்றும், ஆணின் தன்மையை ஆணிடமிருந்து பிரித்தும் பெண்ணின் தன்மையை பெண்ணிடமிருந்து பிரித்தும் மொத்தத்தில் அது இருபாலரையும் அவமானப்படுத்தி அதன் மூலம் மனித குலத்தையே அவமானப்படுத்தி விடு.
நாரன் சார் கேக்குதா?
மேடம் மேடம் கேட்கல சரியா. மேடம் டிஸ்டர்ப் ஆகுது.
வரை மார்க்சும் ஏங்கல்ஸும் ஒரு தனித்துவமான ஆய்வுக்கு அடிப்படை எதையும் கொண்டிருக்கவில்லை. இந்த நூலில் இருந்துதான் வரலாறு பற்றிய பொருளுறவு நோக்கு நன்கு வளரத் தொடங்கியது. குடும்பம் என்பதை மாறிவரும் பொருண்மை நிலைகளில் வரலாற்று ரீதியாக மாறிவரும் விளைவு என்பதாக தெளிவாக பார்க்கப்பட்டது. குடும்பம் என்பதும் எப்படி வரலாற்று போக்கில் சமூகத்தில் எப்படி மாறுதல்களை எதிர்கொள்கிறதோ, அதற்கேற்ற விளைவுகளை அது தன்னுள் நிகழ்த்த அனுமதிக்கிறதோ, அது போலவே குடும்பம் என்பதும் வரலாற்று போக்கில் பல்வேறுபட்ட மாறுதல்களுக்கு உட்பட்டது என்ற ஒரு தெளிவு இந்த காலகட்டத்தில் உருவானது. குடும்பம்தான் சமூக உறவின் முதல் வடிவம், உண்மையில் இருக்கிற ஒரே சமூக உறவு என்று மார்க்ஸ் அதை விளக்குகின்றார். குடும்பம் என்பது பற்றிய கோட்பாட்டின் அடிப்படையில் இது அவர் முன்பு கொண்டிருந்த கருத்திற்கு எதிர்மாறான கருத்தாக இந்த கருத்து அமைகின்றது. உழைப்பு பிரிவினை என்பது தந்தை வழி அதிகாரத்துவமிக்க தலைவனால் தலைமை தாங்கப்படும் குடும்பத்தில் தான் தொடங்குகிறது. குடும்பத்தில் உள்ளார்ந்து இருக்கின்ற அடிமைத்தனம் மெல்ல மெல்ல வளரத் தொடங்குகிறது. தனி சொத்துரிமைக்கான அடிப்படையாக குடும்பம் என்பதே அமைகிறது. கரு வடிவிலான சொத்து வடிவம் என்பது முதல் முதலில் மனைவியும் குழந்தைகளும் கணவன் என்பவனுக்கு அடிமையாக உள்ள குடும்பத்தில் காணப்படுகிறது. இவ்விதம் குடும்பத்தில் உள்ளார்ந்து காணப்படும் அடிமைத்தனமே முதல் சொத்து என்பதாக உள்ளது. இந்த சூழலில் குடும்பம் என்ற நிறுவனம் என்பது சிதைந்து போனால் ஒருவேளை இந்த விடுதலை என்பது சக மனிதர்களுக்கு இடையிலான அந்த சமத்துவமின்மை என்பது ஒரு முடிவிற்கு வருமோ என்ற ஒரு ஊசலாட்டம் எவ்வாறு சுட்டப்படுகிறது என்றால், அந்த செர்மானிய கருத்தியல் என்ற நூலில் குடும்பம் என்பது பின்னர் ஏங்கல்ஸ் விவரித்தது போல தனி சொத்துரிமை பொருளாதாரத்துடன் இணைத்து விரிவாக பேசப்படாவிட்டாலும் கூட மார்க்ஸ் இப்படி தனி சொத்துரிமையுடனான உறவென்பது அடிப்படையான சில விவரங்களை தேவையாக்குகிறது. தனி சொத்துரிமையின் அழிவுடன் கூட குடும்பத்தின் அழிவும் பிணைந்துள்ளது என்று அவர் தெளிவான ஒரு சிந்தனையை பெற்றிருந்தார். செர்மானிய கருத்தியல் நூலுக்கு முன்பாக மார்க்சால் எழுதப்பட்ட ஃபாயர்பாக் மீதான ஆய்வுரைகளில் நான்காவது ஆய்வுரை குடும்பம் என்பது தத்துவ ரீதியிலும் நடைமுறை ரீதியிலும் முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் என்று கூட சொல்கின்றது. குடும்பத்தின் அழிவு பற்றிய மார்க்சின் தீவிரம் இதில் தெரிகிறது. பூர்ஷ்வா குடும்பம் சிதைந்து விட்டதெனவும் உண்மையில் அது சொத்து உறவுகளில் மட்டுமே இப்போது தங்கி நிற்கிறதெனவும் அவர் அறிவித்தார். பூர்ஷ்வா என்ற சொல்லிற்கு நாம் பொருள் பார்த்தோமானால் இந்த சொல் பூர்ஷ்வா என்னும் சொல் பிரெஞ்சு மொழி சொல்லாகும். ஆதியில் இந்த சொல் நகரத்தில் வசிப்பவர் என்று பொருள் கொள்ளப்பட்டு பின் நடுத்தர வர்க்கத்தவர் என்ற பொருள் கொள்ளும் சொல்லாக மாறியது. இந்த நடுத்தர வர்க்கத்தினர் என்ற பொருளானது இப்போது நாம் சொல்கின்ற இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி, சராசரி வருமானத்தோடு வாழ்க்கை நடத்துபவர்களை குறிக்கின்ற சொல்லாக இல்லாமல் அந்த பிரபு வர்க்கத்தினருக்கும் பாட்டாளி வர்க்கத்தினருக்கும் இடைப்பட்ட வர்க்கத்தினரை சுட்டும் ஒரு சொல்லாக அந்த காலத்தில் அது கையாளப்பட்டது. அந்த சொல் பூர்ஷ்வா என்பது. மார்க்ஸ் சொல்லும் போது பூர்ஷ்வா குடும்பத்தின் சிதைவு என்பது சொத்துரிமை, பூர்ஷ்வா குடும்பம் சிதைந்து விட்டது, உண்மையில் அது சொத்து உறவுகளில் மட்டுமே தங்கியிருக்கிறது என்று கூறியதோடு பாட்டாளி வர்க்கத்தை பொறுத்தவரை குடும்பம் என்பது உண்மையிலேயே அழிந்து விட்டது, அங்கே குடும்பம் என்கிற கருத்தாக்கமே காணப்படவில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றார். இப்படி பாட்டாளி வர்க்கத்தினரிடையே குடும்பம் பற்றிய கருத்தாக்கமே காணப்படவில்லை என்ற முடிவுக்கு, மார்க்சின் முடிவுக்கு ஏங்கல்ஸின் நூல் எவ்வித அடிப்படையையும் வழங்கவில்லை. ஆனால் அதற்கு மாறான கருத்துக்களையே அது தருகிறது. இந்த காலகட்டத்தில் மார்க்ஸ் பியூஷெட் என்பவரின் கட்டுரையை பற்றிய ஒரு பொழிப்பினை தனது கட்டுரையில் தருகின்றார். அன்றைய சமூக சூழலை இது பிரதிபலிக்கின்றது. மிகவும் உணர்ச்சி வசப்படும் நபர்களை தற்கொலைக்கு இட்டுச் செல்லும் அவர்களின் மனமுறிவுக்கு அடிப்படையாக உள்ள காரணங்களில் கடுகடுப்பு மிக்க பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்கள், அவர்களுக்கு இழைத்த அநீதிகள், தண்டனைகள், கேவலப்படுத்திய விதங்கள் ஆகியவையே முக்கியமானவை என நான் கண்டறிந்தேன். புரட்சியானது எல்லா வகை துயரங்களையும் நீக்கிவிடவில்லை. சர்வாதிகார ஆதிக்கத்தின் காரணமாக உட்சரிக்கப்பட்ட தீமைகள் குடும்பத்தில் இன்னமும் நிலவவே செய்கின்றன. மிக பெரும் சிக்கல்களுக்கும் இங்கே அவையே காரணமாகின்றன என்று குடும்பத்தை பற்றிய ஒரு கருத்தையும் இங்கு முன்வைக்கின்றார். மார்க்சும் ஏங்கல்ஸும் தங்களது வரலாற்று ரீதியான தத்துவத்தை முதிர்ந்த நிலைக்கு வளர்த்தெடுத்த போது, குறிப்பாக 1842-46க்கு இடையிலான இந்த ஆய்வுகளின் கூறுகளில் சில எஞ்சி இருந்தன, சில மாற்றம் பெற்றன, சில விடுபட்டன. வரலாற்று பொருளுறவு நோக்கிலான அணுகுமுறையானது இப்போது உள்ள குடும்ப வடிவம் என்பது பிற சமூக நிறுவனங்கள் எதை விடவும் இயற்கையானது இல்லை என்பதையும், இதுவும் மற்றவற்றைப் போலவே பொருளியல் உறவுகளில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு ஒப்ப மாறி வந்ததுதான் என்பதையும் நமக்கு வெளிப்படுத்தியது.
இதிலிருந்து எதிர்காலத்தில் எல்லாவித சமூக நிறுவனங்களையும் மாற்றி அமைக்கின்ற சமூகத்தில் குடும்ப நிறுவனமும் மாற்றம் பெறும் என்ற முடிவுக்கு வரலாம் என்ற கருத்தினை கட்டுரையாளர் முன்வைக்கின்றார். 1845 காலகட்ட கருத்துக்களில் இன்னும் பலவிதமான எதிரொலிகளை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அறிக்கைக்காக ஏங்கல்ஸ் தயாரித்த நகல் குறிப்பிடத்தக்கது. கம்யூனிச சமூகமானது இருபாலருக்கு இடையிலான உறவை முற்றிலும் ஒரு தனிப்பட்ட விஷயமாக, அதில் தொடர்புடைய நபர்கள் மட்டுமே சம்பந்தப்பட்டதொரு விஷயமாக, சமூகம் தலையிடுவதற்கு எவ்வித வாய்ப்பு மற்றதொரு விஷயமாக மாற்றிவிடுகிறது. தனி சொத்துரிமையை ஒழிப்பதன் மூலமும் குழந்தைகளை சமூக அளவில் வளர்த்து கல்வியூட்டுவதன் மூலமும் மரபு ரீதியான மன உறவின் இரண்டு அடிப்படைகளை, அதாவது பெண் ஆணை சார்ந்து நிற்க வேண்டியிருந்ததன் பொருளியல் அடிப்படையையும், குழந்தைகள் பெற்றோரை சார்ந்து இருக்க வேண்டியதன் அடிப்படையையும் அது இல்லாததாக்குவதன் மூலம் இந்த நிலையை அது சாதிக்கும் இவ்வாறாக என்று குறிப்பிடுகின்றார். நவீன பூர்ஷ்வா குடும்பத்தை அதன் முழு வடிவத்தையும் மாற்றாமல் அதன் பொருளியல் அடிப்படைகளில் இருந்து பீத்து எடுத்துவிட முடியாது என 1878 ஏங்கல்ஸ் எழுதினார். ஆனால் இந்த கருத்தின் தீவிரமான வெளிப்பாட்டை அவரது குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்ற நூலில்தான் காண முடிகிறது. குடும்பம் சமூக அமைப்பின் விளைவுதான். அது சமூகத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது. ஒருதார மன உறவு குடும்பம் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யாது போனால் அதை தொடர்ந்து வரும் அமைப்பின் தன்மைகள் எப்படி இருக்கும் என அனுமானிப்பது இயலாது. ஆக குடும்பமும் பாலியல் உறவுகளும் மாறியே தீரும். ஆனால் எதிலிருந்து எதாக என்பதுதான் கேள்வி. எந்த காலகட்டத்தில் பெண்ணின் வீழ்ச்சிக்கு முதல் விதை தூவப்பட்டது என்று பார்த்தோமானால், குடும்பம் தனி சொத்து என்ற நூலில் புராதன கால குடும்பத்தில் பெண்ணின் ஆதிக்கம் இருந்தது என்று அந்த கால சூழ்நிலைகளை கொண்டு ஏங்கல்ஸ் நிறுவுகிறார். குடும்பத்தில் தந்தையின் ஆதிக்கம் எவ்விதம் வந்தது என்பதை குடும்பத்தின் பிரதான சொத்து வடிவத்தில் நிகழ்ந்த மாற்றத்தின் அடிப்படையில் விவசாயத்திலிருந்து கால்நடைகளை வளர்க்கும் பண்ணை முறை எப்பொழுது கை கொள்ளப்பட்டதோ அப்போதிருந்து என்று ஏங்கல்ஸ் காணுகின்றார். குடும்பம் என்ற அமைப்புக்குள் வந்த இந்த உழைப்பு பிரிவினை எனும் அதிகார மாற்றம் ஒரு புரட்சிதான். மனித குலத்தின் அனுபவங்களிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இது பெண்ணின் உலகளாவிய வீழ்ச்சி பெண்ணானவள் கீழ்மைப்படுத்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு வெறும் குழந்தை பெறும் எந்திரமாக மாற்றப்பட்டாள். இந்த கீழ்மைப்படுத்தப்பட்ட பெண்களின் நிலை சற்றே லேசான வடிவங்களால் மூடி மறைக்கப்பட்டாலும் முற்றிலுமாக அழிக்கப்படவில்லை. அல்லது மார்க்சின் வார்த்தைகளில் சொல்ல போனால் அடிமை முறையை மட்டுமின்றி பண்ணையடிமை முறையையும் கரு அளவில் நவீன கால குடும்பம் தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் ஆரம்பத்திலிருந்து அது விவசாய வேலைகளுடன் தொடர்பு கொண்டுள்ளது. சமூகத்துக்குள்ளும் அதன் அரசுக்குள்ளும் பின்னர் விரிந்த அளவில் வளர்ச்சி கண்ட எல்லாவித முரண்களையும் அது தன்னுள்ளே நுண் வடிவில் வைத்துக் கொண்டிருக்கின்றது என்று மார்க்ஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த ஒருதார மணம் என்பது தெளிவான நோக்கம், அதன் நோக்கம் என்று பார்த்தோமானால் தந்தை முறையுள்ள குழந்தையை பெறுவது. காலகாலத்தில் இந்த குழந்தைகள் தமது தந்தையின் இயற்கையான வாரிசுகள் என்ற முறையில் அவனது சொத்தை சுவீகரிக்கலாம் என்பதற்குத்தான் இந்த தந்தை முறை தேவையாயிருக்கிறது. இதில் உள்ள இன்னும் சில சாதக பாதகங்களை பார்ப்போமானால், சட்டப்படி ஆண் தான் ஒரு திருமணத்தை ரத்து செய்ய முடியும். நடைமுறையிலோ ஒருதார மணத்தின் கட்டுப்பாடுகள் பெண்ணை மட்டுமே கட்டுப்படுத்தும். ஆக உண்மையான ஒருதார மணமாகவும் இது இல்லை. அது போலவே இந்த ஒருதார மணம் என்பதும் மக்களுடைய தேவைகளுக்காக ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒரு வசதியான ஒரு சமூக அமைப்பு முறைதான். இந்த சூழலில் ரோமானிய உலகின் சிதைவுக்கு பின்னர் நிகழ்ந்த ஒரு சமூக மாற்றம் என்று பார்த்தோமானால் தனிநபர் காதல் என்பதாக மார்க்ஸ் ஏங்கல்ஸ் இருவராலும் முன்வைக்கப்படுகின்றது. இந்த சொத்தை எதுவும் மற்ற உழைக்கும் வர்க்கத்தினரிடையே தனிப்பட்ட காதல் என்பது எளிதில் உருவாக முடியும் என்று ஏங்கல்ஸ் உறுதியாக கூறினார். இங்கேதான் உழைக்கும் பெண் தனது பொருளாதார சுதந்திரத்தின் முதல் கட்டத்தை எட்டுவதும் நடக்கிறது. தன்னை தானே பொருளாதார ரீதியாக காப்பாற்றிக் கொள்ள முடிகிற காரணத்தால் பிரிந்து போவதற்கான உரிமையை மீட்டு கொண்டு விட்ட ஒரு பெண்ணுடனான திருமணம் என்பது அந்த வார்த்தையின் அர்த்தத்தில் ஒருதார மணம் என்பதாக இருக்கலாம். ஆனால் வரலாற்று ரீதியான அர்த்தத்தில் அதன் பொருள் அது அல்ல என்கிறார். சட்டப்பூர்வமாக நிலைமை மாறிவிடவில்லை என்பதுதான் உண்மை. சட்டத்துக்கு முன் இருவருக்கும் இடையிலான முந்தைய சமூகத்தின் நிலைமைகளின் தொடர்ச்சியாக காணப்படும் சமத்துவமின்மையை தொடர்ந்தது. இந்த பெண்களின் மீதான ஒடுக்குமுறைக்கான காரணம் இந்த காரணம் இல்லை, மாறாக அதன் விளைவுதான் மனைவி என்பவள், சமத்துவமின்மையின் விளைவுதான் மனைவி என்பவள் வீட்டின் முதல் அடிமை, சமூக உற்பத்தியிலிருந்து விலக்கப்பட்டவள் என்ற நிலைக்கு அவளை தள்ளியது. நவீன கால குடும்ப அமைப்பில் பார்ப்போமானால் ஆண் என்பவன் பூர்ஷ்வாவாகவும் பெண் என்பவள் பாட்டாளி வர்க்கத்தின் பிரதிநிதியாகவும் காட்சிப்படுத்தப்படுகின்றனர். நவீன கால தொழிற்சாலையானது தொழில்நுட்ப ரீதியாக முதலாளித்துவத்தை சிதைப்பது போல குடும்பத்தையும் சிதைக்கின்றது. ஆனால் இருபாலருக்கு இடையில் சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்டுள்ள சமத்துவம் என்பது இன்னமும் உறுதிப்படவில்லை என்றுதான் ஏங்கல்ஸ் கூறுகின்றார். இந்த முடிவாக குடும்பத்தை ஒழித்து கட்டுவது என்பது அல்ல, இந்த கருத்துக்களின் முடிவாக குடும்பத்தை ஒழித்து கட்டுவது என்பது அல்ல அவர்களுடைய நோக்கம். மார்க்ஸ் எங்கல்ஸ் அவர்களுடைய இந்த சிந்தனை ஊடாட்டத்திற்கு பின்னாக அவர்களின் கருத்துக்களில் இருந்து நாம் பெறுவது என்னவென்றால், குடும்பத்தை ஒழித்து கட்டுவது என்பது அல்ல, மாறாக பொருளாதாரத்தில் பெண்களின் பங்கை மாற்றி அமைப்பதன் மூலம் குடும்பத்தை சமூகத்தின் பொருளியல் மூலக்கூறு என்பதிலிருந்து ஒழித்து கட்டுவது என்பதுதான் கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தியாக உள்ளது. பெண்களின் விடுதலைக்கான பாதை உலக வரலாற்றில் தோல்வி, உற்பத்தி நடைமுறைகள், அதனுடன் பெண்கள் கொண்டுள்ள உறவு என்ற தளத்தில் தான் ஓடுகின்றது. குடும்பம் என்ற ஒரு நிறுவனத்தின் எதிர்காலம் என்னவாக இருக்க முடியும், அதன் விளைவு எதுவாக இருக்க முடியும் என்று பார்த்தோமானால், இந்த காதல் திருமணம் என்பது மட்டுமே தீர்வாகிவிட முடியாது. ஒருபோதும் தீராத காதல் நீடித்திருக்கும் திருமணங்கள் மட்டுமே ஒழுக்கமானவையாக இருக்க முடியும். தனிப்பட்ட காதல் நிலவும் காலம் நபருக்கு நபர் மிகவும் வேறுபடுகிறது. குறிப்பாக ஆண்களிடத்தில் காதல் திடமாக அற்றுப்போவது அல்லது இன்னொரு நபர் மீது கொள்ளும் புதிய காதல் பிரிந்து போவதை அந்த தம்பதிகளுக்குள்ளும் சமூகத்துக்கும் ஒரு வரப்பிரசாதமாக செய்கின்றன. எனவே விவாகரத்துக்கான நடைமுறைகள் எனும் வீண் சகதியில் இறங்கி உழல்கிற அனுபவம் மக்களுக்கு நேராமல் போகிறது என்று கூறுகின்றார்கள். இந்த ஒருதார மணத்திற்கும் பொருளியல் நிலைமைகளுக்கும் உள்ள தொடர்பு இன்னும் மக்களால் சரியாக புரிந்து கொள்ளப்படாமல் உள்ளது. மதத்தினால் மிகைப்பட கூறப்பட்டும் இன்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இது ஒரு சம்பிரதாயமான ஒரு விளைவு என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். மன உறவு ரத்துக்கான நடவடிக்கைகளை ஒதுக்கி தள்ளுவதன் மூலம் ஏங்கல்ஸ் திருமணத்தை சாதாரணமாக பதிவு செய்வது, ரத்து செய்வது என்பது போல எடுத்துக்கொள்வதாக தெரிந்தாலும் 1847 ஏங்கல்ஸ் எழுதிய பொது விதி சரி என்று படுகிறது என்று கட்டுரையாளர் குறிப்பிடுகின்றார். இருபாலருக்கும் இடையிலான உறவு என்பது அந்த இரு நபர்களுக்கு மட்டுமே தொடர்புடைய ஒரு தனிப்பட்ட விஷயமாகும். இதில் தலையிட சமூகத்துக்கு ஒருவித வழியும் கிடையாது. அரசால் கட்டுப்படுத்தப்பட்ட தனிப்பட்ட காதல், அதாவது மன உறவு விதிகள் என்பவை யாவும் காதல் மற்றும் நட்பு பற்றிய நடைமுறைகளில் எவ்வித மாற்றத்தையும் உண்டாக்காமல் நாளை மறைந்து போய்விடும் என்று கூறுகின்றார்.
ஆக முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு வந்து கொண்டிருக்கும் அழிவுக்கு பிறகு பால் உறவுகளை சீர்படுத்துவது பற்றி அவர்கள் கூறுவது என்றால் உத்தேசமாக கூறக்கூடியது எது நடக்காது எது இருக்காது என்ற வகையில் பெரும்பாலும் இருந்தாலும் கூடுதலாக என்ன இருக்கும், ஒரு புதிய தலைமுறை வந்த பிறகு அது முடிவு கட்டப்படும். அந்த தலைமுறையைச் சேர்ந்த ஆண்களுக்கும் பணத்தை கொண்டோ அல்லது இதர அதிகார சாதனங்களை கொண்டோ ஒரு பெண்ணை தமக்கு அடிமையாக்குவதற்கான வாய்ப்பு இல்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள். பெண் விடுதலைக்கான பிரச்சனைகள் என்று பார்த்தோமானால் சமூகத்தின் முன்பு சட்டப்பூர்வமான சமத்துவம் என்பது பெண்களின் முழுமையான விடுதலைக்கு ஒரு அவசியமான முன் நிபந்தனையாகும் என்றும், ஆனால் அதுவே போதுமானது அல்ல என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது முக்கியமாக வாக்களிக்க மற்றும் ஆட்சி செய்வதற்கான உரிமையை உள்ளடக்கியதும் ஆகும். இத்தகைய விடுதலைக்கான கோரிக்கை போர்ஷ்வா ஒழுக்க விதிகளின் அடிப்படையிலான எல்லா விதமான பாரபட்சங்களையும் எதிர்ப்பதையும் உள்ளடக்கிய ஒன்றாகும். இந்த மாற்றத்திலிருந்து, இந்த கட்டுரையிலிருந்து நாம் பெறுகின்ற முடிவென பார்த்தோமானால், எந்தெந்த நாடுகளில் தொழிற்சாலைகளில் பெண்கள் அதிகம் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளார்களோ அந்தந்த நாடுகளில் பெண்களுக்கான பிரிவுகளை துவக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துகிறார்கள். முதலாளித்துவ உற்பத்தி முறையின் இறுதி காலமான இப்போது அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இருபாலருக்கும் இடையிலான முழு முதலான வெறும் சமத்துவத்தை காட்டிலும் எதிர்வரும் சந்ததியினரின் உடல்நலம் குறித்துதான் அதிகம் ஆர்வம் காட்டுகிறேன் என்று கூறுகின்றார்கள். இருபாலருக்கு இடையிலான உண்மையான சமத்துவம் என்பது இருபாலரையும் சுரண்டும் முதலாளித்துவத்தின் அழிவோடும் வீட்டு வேலை என்பது ஒரு பொது பணியாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரியதாக, வீட்டு வேலைகள் என்பது பெண்களுக்கு மட்டுமே உரியது என்று இல்லாமல் இருபாலருக்கும் உரிய பொது பணியாக மாற்றப்படும் போதுதான் வர முடியும் என்பது நம்பிக்கை என ஏங்கல்ஸ் கூறுவார். பெண்களின் பாதுகாப்புக்கான சட்டங்கள் காலப்போக்கில் முதலாளித்துவ வர்க்கத்தினரால் மட்டுமின்றி இன்னும் பல்வேறுபட்ட பகுதியினராலும் எதிர்க்கப்படலாம். ஒவ்வொரு ஆளும் வர்க்கமும் தன்னால் பயனடைபவர்களை மட்டுமின்றி தன்னால் பலிகொள்ளப்படுபவர்களையும் திரட்டி வைத்துள்ளது. மூலதனம் நூலில் குழந்தைகளின் உழைப்பை சுரண்டும் பெற்றோர்களை பற்றி குறிப்பிடுவதன் கூடவே ஏழ்மை மிக்க உழைக்கும் வர்க்க பெண்கள் வேலை நேரம் குறைக்கப்படுவதால் தங்களுக்கு கிடைக்கும் கொஞ்ச நஞ்சம் கூலியும் குறைந்து போகுமோ என்ற அச்சத்தில் அதற்கான சட்டத்தை எதிர்ப்பார்கள் என்று மார்க்ஸ் குறிப்பிடுகின்றார். அனைத்திலும் பிரதானமானதாக நாம் கருதுவது என்னவென்றால், பொருளியலில் அரசியலில் தேவைப்படுவது போல இந்த தளத்திலும் ஆண் பெண் உறவு சமூக தளத்திலும் சீர்திருத்தங்கள் அவசியப்படுகிறது. சோசலிஸ்டுகள் இதே உத்வேகத்துடன் இத்தகைய கோரிக்கைகளுக்காகவும் போராட வேண்டும். ஆனால் இறுதி ஆய்வில் இருபாலருக்கும் இடையிலான வரலாற்று ரீதியான உழைப்பு பிரிவினை வடிவங்களை களைந்து எறிவது என்பது ஏங்கல்ஸ் எழுதியது போல் தொடக்கத்தில் பெண்பாலின் வரலாற்று தோல்வி என்பது புகுத்தப்பட்ட போது எம்மாதிரியான பிரளயத்தை உண்டு பண்ணியதோ அது போன்ற ஒரு பிரளயமாக இருக்கும் என்ற ஏங்கல்ஸின் கருத்தை முன்வைத்து இந்த கட்டுரையை கட்டுரையாளர் நிறைவு செய்கின்றார். பெண் விடுதலை குறித்து, பெண்களின் உரிமை குறித்து, வாழ்வில், குடும்பத்தில், சமூகத்தில் அவர்கள் உடைமையாக அன்றி ஒரு உயிராக பார்க்கப்பட வேண்டிய அவசியத்தை இந்த சமூகம் எதிர்கொண்ட போது எம்மாதிரியான வரலாற்று மாற்றங்களை உள்ளடக்கி இருந்தது, அதில் எப்படியெல்லாம் பெண்ணின் மாற்றத்திற்கான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போது மறுக்கப்பட்டது அல்லது புறம் தள்ளப்பட்டது, பெண்களின் சுதந்திரம் பற்றி பெண்களின் புரிதல் என்னவாக இருந்தது என்பது பற்றியெல்லாம் இந்த கட்டுரையில் மிக சிறப்பாக விளக்கப்பட்டிருந்ததை நாம் அறிகின்றோம். வாய்ப்புக்கு நன்றி.